JAYAKUMAR கலந்து கொண்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி. வரிசையில் நின்ற நபரின் முகத்தில் குத்துவிட்ட காவல் உதவி ஆய்வாளர். சென்னை துறைமுகம் பகுதிக்கு உட்பட்ட அண்ணா சாலை பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் ராயபுரம் மனோ ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் jayakumar, நா. பாலகங்கா ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 1000 பேருக்கு தொகுப்பு வழங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் ஒரே வரிசையில் நிற்க கூட்டம் அலைமோதியது. பொங்கல் தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் என வழங்கப்பட்ட இந்த கூட்டத்தில் நீண்ட வரிசையில் நின்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இப்படியாக வரிசையில் நின்றிருந்த ஆண் நபரை ஏன் முந்தி முந்தி செல்கிறாய் என வடக்கு கடற்கரை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரியும் ஆய்வாளர் முகத்தில் அறைந்தும் குத்தும் விட்டுள்ளனர். ஆய்வாளர் விட்ட அறையில் செய்வதறியாக திகைத்து நின்ற ஒரு கணம் அமைதியாகி போனார். அதேபோல் எட்வின் எனப்படும் காவலர் கூட்டத்தில் இருந்த பெண்களிடம் ஒருமையில் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அந்த பகுதிகளில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.